Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். ஆவணி மாதம் கன்னி ராசிக்கு என்ன செய்யுதுன்னு பார்ப்போம் பலன்கள். இந்த மாதம் பாருங்க, ராசி அதிபதி புதன் போய் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். இந்த மாதம் பாருங்கள், 12ல் சூரியன் இருக்கிறார். ஆவணி மாதம் வந்தால் 12ல் சூரியன் கூடுதலான செலவுகள் வழிவகுக்கும். ஏன்னா 12ஆம் இடங்கிறது விரயஸ்தானம். அதில் பாருங்கள், நமக்கு சூரியன் ஆட்சிக்கு வரார். நல்ல செலவு தான், சுபக்காரியம், சுப செலவு, இது மாதிரி கல்யாண செலவு, கல்யாணம் கூடுறது, புத்திர வகையில் செலவு, தந்தை வகையில் செலவு, அரசாங்க வகையில் பணம் கட்டுறது, இந்த மாதிரி எல்லாம் நடக்குங்க. இந்த மாதம் கன்னிராசிக்கு இந்த கூடுதலாக இருக்கும். அதாவது செலவு ஐட்டம்லாம் இந்த மாதத்தில் பண்ணக்கூடிய ஒரு சூழ்நிலை. நியாயமான செலவு எப்பொழுதும் ரொட்டீனாக நடக்கிறது கூட கொஞ்சம் கூடுதலாக நடக்கும். அடுத்தது பாருங்கள், இது நமக்கு வந்து ஆட்சி பெற்ற சூரியன் இருக்கிறதுனால சந்தோஷ செலவுகள் கூடுதலாக இருக்கும். 26/8லேருந்து பார்த்தீங்கன்னா மன, கட்டிடம், சகோதர வகையில் ஆதாயம் கொடுக்குதுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், சுக்கிரனும் கேதும் கன்னியில் இருந்து நமக்கு சிறு சிறு அலர்ஜி ஒவ்வாத கொடுக்குதுங்க. நம்ம ராசிலே வர்றார் சுக்கிரன், வந்துடுறார். நமக்கு பாருங்கள், 26/8க்கே வந்துடுறார் சுக்கிரன் கன்னி ராசிக்கு போய் கேதோட சேர்றார். ஏற்கனவே கன்னி ராசிக்கு பாருங்கள், இந்த 6ல் இருக்கிற சனி யோகம் செய்ய காத்துக்கிட்டு இருக்கிறாரு. இந்த 7ல் இருக்கிற ராகு தான் கன்னிராசிக்கு மனைவி வகையிலையும் நண்பர்கள் வகையிலையும் சமுதாயத்தாலையும் நமக்கு கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்குது. இப்போ ராகு வந்து 2025 ஏப்ரலுக்கு கீழே இறங்குவார் கும்பராசிக்கு. அப்போ சனியும் ராகும் ஒன்று கூடுதுங்க. அப்போ தாங்க நமக்கு வந்து பெரிய யோகத்தை செய்ய போகிறார். அதாவது சனி நமக்கு ஆதாயத்தில் இருக்கிறார், 6ஆம் இடத்துல இருக்கிறார், ராகு அது கூட 6ல் வர்றாரு. அப்போது பெருஞ்சனியும் பாம்பிரண்டும் பெரும்பலனை செய்யும்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் ஒரு வருஷம் நமக்கு அபரிதமான யோகத்தை செய்வார். இந்த 9ல் இருக்கிற குருவும் அனுகூலம் செய்வார். இந்த மாதத்தில் பாருங்கள், நமக்கு இந்த சுக்கிரனும் கேதும் நம்ம ராசியில் நீச்ச சுக்கிரனும் நம்ம மேலே உட்காந்துருக்கிறதுனால 26/8க்கு நம்மக்கிட்ட வந்துடுறாரு. நம்ம ராசியில் சுக்கிரன்னா கண், சுக்கிரன்னா வாகனம், சுக்கிரன்னா பல், பற்கள், முகம், இதில் ஏதாவது அலர்ஜி உபாதை கொடுக்குங்க. கொஞ்சம் பொறுமையாக இருங்க. மற்றபடி சுபக்காரியம் சுப செலவு இந்த மாதத்தில் கூடுதலாக நடக்கும். ஏன்னா ஆட்சியாயிட்டார் சூரியன் வந்து நமக்கு ஆட்சி. ரெண்டாவது சூரியனுக்கும் புதனுக்கும் உறவுங்க. ஆகையினால் கன்னிராசிக்கு சூரியன் அதிகமான நன்மையை, சுப காரியம், சுப செலவுகளை கூடுதலாக கொடுப்பார் இந்த மாதத்தில். நல்ல மாதங்க இது. நமக்கு கொஞ்சம் இந்த சுக்கிரன் நீச்சமாக இருக்கிறதுனால கொஞ்சம் சிரமம் கொடுக்கும், உடல் ரீதியாக மன ரீதியாக. மற்றபடி இந்த மாதம் நல்லா இருக்குங்க. 17ஆம் தேதி செலவு, அலர்ஜி உபாதை. 18 பிரயாண ஏற்பாடு. 19 டென்ஷனுங்க. கோபமே படாதீங்க, எதாக இருந்தாலும் டேக் it easy பண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். டென்ஷன் ஆகிறதுனால நமக்கு ஏதாவது ஆதாயம் இருக்கா? கிடையாது. இருக்கிறது இன்னும் கொஞ்சம் கூடுதலாக பண்ணும். ஆகையினால் அதிக டென்ஷன் வந்தால் கூட மௌனம் சாதிச்சிருங்க. 20 வரவு, 21 மகிழ்ச்சி, 20 21, 22 23 வீண் வேலைங்க, வெட்டி பிரயாணம், அலைச்சல், சங்கடம். 24 25 26 சந்திராஷ்டமங்க, எச்சரிக்கையாக இருங்க. 26 அன்னைக்கு கூடுதலாக டென்ஷன் இருக்கும், ரொம்ப உஷாராக இருங்க. 27 தடங்கள் தாமதம். 28 ஆதாயம் வரவு. அடுத்தது பாருங்கள், 29 வரவு, வீட்டுக்காரவங்களுக்கு உபாதை, கணவனாக இருந்தால் மனைவிக்கு, மனைவியாக இருந்தால் கணவனுக்கு, இது மாதிரி ஏதாவது அலர்ஜி உபாதை பண்ணும், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கங்க. 29 வரவு நமக்கு, 30 வரவு மகிழ்ச்சி. 31 1 9 எக்கச்சக்கமாக செலவுங்க, நல்ல செலவு தான் நடக்கும், சுபகாரியம் சுப செலவும் நடக்கும். அடுத்தது பாருங்கள், 2 9 டென்ஷன் இருக்குங்க. 3 அதிக செலவு, 3ஆம் தேதியும் 4ஆம் தேதியும் 3 9 4 9 அதிகமான செலவுகள் நடக்கும். அடுத்தது பாருங்கள், 5 5 அலர்ஜி உபாதை மன உளைச்சல். 6 பாருங்கள், 6 9 பாருங்கள், காரியத்துக்காக பிரயாணத்துக்காக திட்டம் திட்டுறீங்க. 7 9 தெய்வ அனுகூலம் கிடைக்குதுங்க. 8 கணவன் மனைவி அலர்ஜி உபாதை மன உளைச்சல் சங்கடம் இது மாதிரி ஏற்படும். 9 டென்ஷனுங்க, கூடுதலான டென்ஷன் அன்றைக்கி. 10 வரவு மகிழ்ச்சி சந்தோஷம். 11 12 தடங்கள் தாமதம். அடுத்தபடியாக பாருங்கள், 13 வாகன வகையில் செலவு கொடுக்கும். செலவுக்கு தான் யோஜனை வரும். இந்த சுக்கிரன் நீச்சமானது வேறு, அது நமக்கு இடைஞ்சலை கொடுக்குதுங்க. அடுத்தது பாருங்கள், 15 16 வரவு, அதுக்கு உள்ள வரவுக்கு உண்டான ஏற்பாடெல்லாம் வேறு அன்றைக்கி செய்வீங்க. கூடி இந்த ஆவணி மாதம் கன்னி ராசிக்கு 12ஆம் இடம் சிம்ம ராசிக்கு வந்த சூரியன் நமக்கு பல சுபகாரியம் சுப செலவுகளை நடத்தி கொடுப்பார். வணக்கம்.